முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திமுகவின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம். தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்தநாளை முன்னிட்டு திமுக கட்சி சார்பில் பல்வேறு பகுதிகளில் திமுகவின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டமானது நடைபெற்று வரும் நிலையில், அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரப்பிரதேச மங்கையில் திருப்புல்லானி மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் லட்சுமணன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் திமுகவின் சாதனை விளக்க பொதுக்கூட்டமானது சிறப்பாக நடைபெற்றது. இதில் திமுகவின் நான்காண்டு சாதனைகள், குறிப்பாக மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை எடுத்து கூறியும் நான்காண்டு சாதனைகள் மக்களிடம் விளக்கியும் இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டமானது சிறப்பாக நடைபெற்றது. இதில் திமுக மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எல்லோருமே கார் இருக்கு, இல்லைன்னா பஸ் இருக்கு, இல்லைன்னா ஃப்ரெண்டு கார் இருக்கு. இதுக்கு எல்லாமே நம்மள்ட்ட கார் இல்லைங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம ஃப்ரெண்டுகிட்ட.